நண்பா, பெருக்கல் முறையில் அதாவது எழுநூற்றி அறுபத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம்னு பார்க்க போகிறோம். மந்த்லி சார்ட்லேருந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியை தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாலு நானூற்றி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தெட்டு முந்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபது ஐநூற்றி நாற்பது. இதில் மு முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தி ஏழு நூற்றி அறுபது. இதில் முதல் நம்பர் ஐநூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி அறுபத்தொன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி ஐம்பத்தேழு எட்நூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தேழு நூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாலு ஆறுநூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தி நாலு ஏழு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொன்று எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி பதினேழு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இங்கே பாருங்கள், எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு அறுநூற்றி இருபத்தெட்டு ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி நாலு ட்ரிபிள் எயிட். இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். நூற்றி முப்பத்தெட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அஞ்சு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்ம நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி அறுபத்தி நாலு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தெட்டு ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள்.